Anbu Desam பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். anbu Desam.
வணக்க மக்களே, அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். தமிழக மக்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கம். நம்ம அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு பிறந்த நாள் இன்று, நேற்று பிறந்த நாள் சிறப்பாக நடைபெற்றது. அன்றுதான் வெற்றி தளபதி விஜய் அவருடைய கட்சியில் செங்கோட்டையன் அவர்கள் இணைந்திருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது உதயநிதி அவர்கள் ஒரு மேடையிலே ஆவேசமாக ஆக்ரோஷமாக பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் எந்த யாரா இருந்தாலும் சரிதான், கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்த உடனே சிஎம் ஆயிரணும்னு சொல்றீங்க, உங்களுக்கு தில்லு திராணி இருக்கா? என்னுடைய கட்சியில் கடைக்கோடி தொண்டன் அவனை கட்சியில விட்டு அவனை ஜெயித்துட்டு நீங்க அதுக்கப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்றார். எது இத அவர் சொல்லும் போது எப்படி இருக்குன்னா, கேட்கிறவன் கேனையா இருந்தா கே ஆர் விஜயா கொண்டையில கே டிவி தெரியுமா, மனோரமா கொண்டையில மக்கள் டிவி தெரியுமான்னு சொன்ன மாதிரி இவரு சொல்றாரு. உங்க கட்சியில, திராவிட கட்சியில, திராவிட முன்னேற்ற கழக கட்சியில நீங்க பிறந்த நாளில இருந்து நீங்க பிறந்த நாளையில இருந்து உங்க கட்சிக்கு போஸ்டர் ஓட்டுறவன் இன்னைக்கு வரைக்கும் போஸ்டர் ஓட்டு ஒட்டிட்டு தானே இருக்கான். பசை காய்ச்சவன் இன்னைக்கு வரைக்கும் பசை காய்ச்சிட்டு தானே இருக்கான். பாயாசம் காய்ச்சவன் இன்னைக்கு வரைக்கும் பாயாசம் காய்ச்சி தானே இருக்கான். போஸ்டர் சுமந்தவன் இன்னைக்கு வரைக்கும் போஸ்டர் தானே சுமந்துட்டு இருக்கான். உம் நீங்க கடைக்கோடி தொண்டனுக்கு என்னைக்காவது சீட்டு கொடுத்து அழகு பார்த்திருக்கீங்களா? ஒரு போஸ்டர் ஓட்டுறவனை ஒரு தொகுதியில ஒரு போஸ்டர் ஓட்டுற ஓட்டுற உங்களுடைய தொண்டன், உங்க கட்சிக்காக கஷ்டப்பட்டு உழைத்த உங்க தொண்டன் யாராவது சாமானிய மனிதன் யாருக்காவது உங்க கட்சியில என்னைக்காவது எந்த தொகுதியில சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கீங்களா? அதுல ஏதாவது வரலாறு இருக்கா? அப்படி சொல்லுங்க, அதை நான் பாராட்டுறேன். விஜய் அவர்கள் வந்ததுனால் நீங்கள் ஒரு நூறு பேர், நூறு சாமானியர் மக்களுக்கு நூறு தொகுதியில வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உதயநிதி அவர்களுக்கு ஒரு சளி கொடுக்கலாம். முடியுமா உங்களால? எப்படி கொடுப்பீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கும் திராவிட கட்சி திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னா இதான் வித்தியாசம். என்ன வித்தியாசம்? அண்ணா திமுகவுல போஸ்ட் ஒட்டிட்டு இருக்கான்ல, அண்ணா திமுகவுல பாயசம் கிண்டிட்டு இருப்பான், அண்ணா திமுகவுல பச சுமந்துட்டு இருப்பான், வாளி சுமந்துட்டு இருப்பான். அவங்கெல்லாம் கனவு காணலாம், நான் என்னைக்காவது வாழ்க்கையில ஒரு நாளாவது சிஎம் ஆய இந்த சாரி எம்எல்ஏ ஆயிடலாம், ஒரு எம்பி ஆயிடலாம் அப்படி கனவு காணலாம், நடக்கலாம். ஏன் எம்ஜிஆர் கூட அப்படி நடத்தி வச்சிருக்காரு. எதிர்பார்க்காம இருப்பான், அவனுக்கு சீட்டு. இதே புரட்சி தலைவி அம்மையார் பண்ணி வச்சிருக்காங்க. போத்த ஒரு இடைத்தேர்தல்ல போஸ்ட் ஒட்டிட்டு இருந்திருக்கான், பச கையில கையெல்லாம் போஸ்ட் ஒட்டிட்டு இருந்திருக்கான். அப்ப அங்க இருந்து ஒருத்தர் மாவட்டமா கிளையோ யாரோ வந்து அம்மா உங்களுக்கு சீட் அறிவிச்சிருக்காங்கன்னா இவனுக்கு சொல்ல முடியாது. உடுக்க வேட்டி சட்டை, நல்ல வேட்டி சட்டை கூட இல்லை. அது நைட்டு பன்னிரெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ கடை ஜவுளி கடையை திறந்து வேட்டி சட்டை எடுத்து அந்த மனிதரை சென்னைக்கு கூட்டு வந்து அம்மையார்ட்ட அறிமுகப்படுத்தி, அம்மையார் அவருக்கு ஒரு ஒரு வண்டியும் கொஞ்சம் பணமும் கையில கொடுத்து சென்று வா வென்று வா என்று சொல்லி அனுப்பி அவனை வென் வென்று அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள். அதே போல திமுகவுக்கு ஏதேனும் வரலாறுகள் இருக்கிறதா? அப்படி இருந்தால் நீங்கள் சொல்வது அனைத்தும் பொய், உண்மை இல்ல. இல்லைன்னா அவ்வளவு பொய் தானே. தமிழக மக்களை போட்டு ஒன்ன தெரிஞ்சிடணும், பொய்ய சொன்னா போதும், சத்தமா சொல்லணும், உறக்க சொன்னா தமிழக மக்கள் புரிஞ்சிடுறாங்க, அது உண்மைன்னு. காலம் கடந்த பிறகுதான் ஐயோ பொய்யா சொன்னா, ஐயோ பொய்யா சொன்னா அப்படின்னு சொல்ற நிலைமை வருது. இதையெல்லாம் என்ன சொல்றதுன்னே புரிஞ்சிக்கல. மக்களை எந்த கோணத்துல நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க மனநிலை என்ன என்ன மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம்னு. அடுத்தால வந்து நம்ம அண்ணன் உதயநிதி அவர்கள் எல்லாம் வந்து சொன்னாரு, என்னதான் நீட்டை ரத்து பண்ணுவதற்கு என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னாரு. அது அவர்கிட்ட ரகசியம் இருந்தோ இல்லையோ, உதயநிதி அவர்கள் என்கிட்ட கேட்டா கூட அந்த ரகசியத்தை சொல்லியிருப்பேன். இப்பவும் சொல்றேன், நீட்டை ரத்து செய்வதற்கு நம்ம கிட்ட ஒரு பிளான் இருக்கு. அதை கரெக்டா செய்துட்டோம்னீங்களா ஆட்டோமேட்டிக்கா நீட்டே நடக்காது, நீட்டே இருக்காது தமிழ்நாட்டுல. அந்த மாதிரி யோசிங்க. உங்களுடைய டிஎம்கே ஐடிவிங்கா இருந்தாலும் சரி, admk ஐடிவிங்கா இருந்தாலும் சரி, எந்த ஐடிவிங்கா இருந்தாலும் தமிழகத்துல மக்களுக்கு ஏதாவது புதுசாவும் பெருசாவும் அழகாவும் மக்கள் பாதுகாப்பாகவும் இருக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி.
வரும் காலங்களில் தேர்தல் களம் மிகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகம் யாரையும் குறை சொல்லாம அப்படியே உள்ளதை உள்ளபடி அப்படியே கண்டும் காணாமல் போயிட்டு இருந்தா கூட உங்களுடைய செல்வாக்காவது குறையாம இருக்கும். நீங்க ஒரு சில அல்லக்கையும் நொல்ல கைகளையும் சும்மா சும்மா ஏதோ புலம்ப விட்டு கத்த விட்டு கதற விட்டு அது உங்களுக்கு சாதகமா வராம உங்களுக்கு பாதகமாவி நீங்க யாரை எதிரிங்களோ அவங்களுக்கு சாதகமா போயிட முடியுது. இதன் இதெல்லாம் வந்து நீங்க தான் வந்து என்ன பண்ணணும், உதயநிதி அவர்கள் தான் அதை வந்து ரொம்ப மைன்யூட்டா ஃபாலோ பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகமும் கொஞ்சம் அடுத்த காலங்களில் வரும் காலங்களில் ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி செயல்களை செயல்படுத்துங்க.